வணக்கம் மக்களே, நான் தான் உங்க maduraikaran vijay. இன்றைக்கி எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு முருகன் கோவில், குன்றக்குடி முருகன் கோயில் தான் வந்திருக்கோம். முருகன் கோயிலே இதுவும் ஒரு ஸ்பெஷலான ஒரு கோயில்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கனக்குள்ளே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மதுரையிலேருந்து ஒரு 85 கிலோமீட்டர் தூரத்துலையும், பிள்ளையார்பட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த கோயில் இருக்குது. பிள்ளையார்பட்டியில் சாமியை கும்பிட்டு மத்தியானம் 1 மணிக்குள்ளே போனீங்கன்னா ஸ்பீடாக போய் இங்கே போய் முருகன் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுருங்க. 1 மணிக்கு நட சாத்திடுவாங்க. வெளியில் இங்கே வந்து நட சாத்திட்டாங்கன்னா மலையவே கீழேருந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வெளியே உட்காரதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஸ்பேசியஸாக இடம் இருக்காது. தண்ணி வசதி கொஞ்சம் கம்மி தான். சாப்பாடு கீப்பாடு கொண்டு போயிருந்தீங்கன்னா நீங்கள் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் நீங்கள் இங்கே சாமியை கும்பிட்டு நீங்கள் பிள்ளையார்பட்டியில் ரிட்டன் போய் நீங்கள் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அங்கே நல்ல இடங்கள், வெளியில் நிறைய இடங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் அங்கே உட்காந்துக்கலாம். என்னடா பெரிய மலையாக இருக்கும் போல், நிறையா படிக்கட்டு இருக்கும் போல், நிறையா காமிச்சிருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. வயசானவங்களும் இங்கே ஈஸியாக வந்துட்டு போகிற அளவுக்கு தான் படிக்கட்டுகள்லாம் இருக்குது. ரொம்ப படிக்கட்டு ரொம்ப உயரமாலாம் இல்லை, ஒரு பாறையவே அப்படியே அந்த பாறையவே மெதுவாக படிக்கட்டு மாதிரி செஞ்சுருக்காங்க. அதனால் வயசானவங்களும் ஈஸியாக உட்காந்து போகிறதுக்கு ஏதுவாக தான் இருக்குது. ஒரு அழகான ஒரு மலைக்கோயில்னால் அது இந்த மலையும் அதில் முருகன் எல்லாத்துலேயும் மலைய மேலே தான் இருப்பார். இந்த மலையும் அந்த அழகுல வந்து சேர்த்துக்கலாம். இந்த கோயிலோட வரலாறு என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுரர்கள்லாம் ஒரு டைமில் வந்து முருகனோட வாகனமான மயில்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரம்மாவோட வாகனமான அன்னமும் பெருமாளோட வாகனமான கருடனும் உன்னையோட வேகமாக பறக்கும், ரொம்ப நாங்கள் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்போம், முருகனோட வாகனம் வந்து மயில் வந்து இவ்வளோ தொலைக்கு எங்களை மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிடுறாங்க மயில்கிட்ட வந்து. உடனே மயில் இதை நம்பி என்ன செஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால், அந்த அன்னத்தையும் கருடனையும் முழுங்கிருது ராட்சச உருவம் எடுத்து. உடனே பிரம்மாவும் பெருமாளும் பார்க்குறாங்க, என்னடா நம்ம வாகனத்தை இப்படி மயில் வந்து முழுங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நேராக முருகன்கிட்ட போகிறாங்க. முருகன் போய் இப்படி உன்னோட வாகனம் வந்து இப்படி எங்களை இப்படி இப்படி செஞ்சிருச்சு, தப்பு செஞ்சிருச்சு அப்படின்னோடனே முருகன் கோவம் வந்துருச்சு. நேராக போய் மயில்கிட்ட போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் விடுவி அப்படின்னு சொன்னோடனே அது அவங்க ரெண்டு பேர்த்தையும் வாயிலேருந்து விடுவிச்சிருச்சு. விடுவிச்சோடனே ரொம்ப அகங்காரமாக நீ இருக்க என்னோடய வாகனன்றனால உன் அகங்காரத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் என்ன செஞ்சிட்டாருன்னா, நீ ஒரு மலையாயிரு அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. இது நேராக குன்றக்குடியில் வந்து அப்படியே உட்காந்தது, அப்படியே மலையாக மாறிடுச்சு. மலையாக மாறியும் விடாமல் முருகனை நோக்கி தவம் பண்ணியிருக்கு. உடனே இதை தவத்தில் பிரச்சனை முருகன் என்ன செஞ்சுருக்காரு, திருப்பி வந்து இந்த மலை மேலேயே நான் ஒரு கோயில் கட்டி நான் மேலே இருந்துக்கிறேன், உன் மேலே நான் இருக்கிற மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் இந்த கோயில் வந்து உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. ஒரு அருமையான ஒரு கோயில் அப்படின்னு சொன்னால் இந்த மலை கோயிலை சொல்லலாம்.
மருதுபாண்டியருக்கு வந்து சிவகங்கையில் இருக்காங்களா மருதுபாண்டியர் சகோதரர், அவர்கள மூத்தவரான பெரிய மருதுக்கு வந்து ஒரு ராஜபிளவை அப்படின்ற ஒரு கட்டி வந்து முதுகில் இருந்திருக்கு. அந்த கட்டி வந்து எங்கே போயும் அது சரியாகலை. அப்போ அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. கோயிலுக்கு வந்து அந்த விபூதி எடுத்து தான் அவர் முதுகில் தேய்ச்சி தான் அந்த கட்டி வந்து குணமாச்சுன்னு சொல்லி ஒரு ஐதீகம் சொல்லுது. அதனால் யாருக்காச்சும் உடம்புல கட்டி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த திருநீரை வாங்கிட்டு போய் நீங்கள் டெய்லி பூசிட்டு வந்தீங்கன்னா அந்த கட்டி குணமாயிரும். எவ்வளோ பெரிய கட்டியாக இருந்தாலும் அது குணமாயிரும்னு சொல்லி ஒரு ஐதீகம், அது நம்பப்படுது. அது நிறையா பேர்த்துக்கு சரியாக இருக்குது அங்கே விசாரித்த அளவுக்கு. அப்படி நேர்ந்துக்கிட்டது நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம், பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துறது, இப்படி நிறைய நேர்த்திக்கடை நேர்ந்துக்கிட்டு அதை வந்து செய்கிறாங்க. திருப்பி ஓகே நம்மளுக்கு எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறத அங்கே வந்து நிறையா பார்த்தோம்.
அவர் வர மாதிரி வந்து அப்படி.
ஒரு அருமையான ஒரு மலைக்கோயில் வந்தோன்ற ஒரு ஃபுல் திருப்தி இருந்துச்சு எங்களுக்கு. நாங்கள் போன டைம் வந்து அந்த 12:45 எங்களை வெளியே கிளம்ப சொல்லிட்டாங்க. கீழே வந்து அந்த வீடியோ எடுத்தேன். ஒரு அழகான ஒரு மலை, ஒரு அழகான ஒரு கோயில். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோயில். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.